இந்த கல்லுக்கட்டில் இருந்து இந்த பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே வந்து நமக்கு ஒரு 100 அடி 120 அடி ஜாயிண்ட் ஆகும் காட்டுக்கு. இது காட்டுக்குள்ளே போகிற வழி. நம்ம எவ்வளோ வேணாலும் தடம் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். காட்டு இது ஃப்ரீ. இது குபேர மூலையில் வந்து ஃப்ரீயாக இருக்குது இடம். குபேர மூலையில் வீடு கட்டி அப்படியே கம்பி வழி போட்டு கூட இது பண்ணலாம். ஒரு 50-60 தென்னை மரம் இருக்குது நம்ம காட்டுக்கு. ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், தென்னை மரம் ஒரு 50 to 60 மரம் இருக்குது. இது மொத்தம் 2.5 ஏக்கரா. 1 ஏக்கரா நம்ம பேரில் சுத்தக்கரையாக இருக்குது. அந்தாண்ட வந்து 1.5 ஏக்கரா வந்து 2 பேர் பாத்தியம். காட்டு பார்க்கலாம். இதில் வந்து இந்த ஸ்ட்ரைட் அப்படி இது காலி இடம். வந்து நேர்மட்டில் இது தடத்துல இருந்து இது குபேர மூலை. குபேர மூலை ஃப்ரீயாக இருக்குது. ஒரு 20 சென்ட் பக்கம் ஃப்ரீயாக இருக்குது. மீதி எல்லாமே தென்னந்தோப்பு தான். டோட்டலாகவே இது 2.5 ஏக்கராவும் தென்னந்தோப்பு தான் வரும். 2.5 ஏக்கரா தென்னந்தோப்பு தான். நம்ம ஒரு ஏக்கராவில் வந்து 50 to 60 மரம் வரும். அத்து போட்டிருக்கு பாருங்க கல். ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். ஒரு உழவு ஓட்டினா போதும், புல்லுலாம் இதாயிரும். இல்லை அருமையான நமக்கு வந்து இந்த காட்டுக்கு நடுவில் இந்த கம்பு பாருங்க, கம்பு இருக்குது இல்லைங்களா, இதுலேருந்து தடம் நமக்கு 3 அடி பொலி தடம். இது வரைக்குமே நம்ம பத்து தான். இந்த ஸ்ட்ரைட்டு இது வரைக்கும் நம்ம கணக்கில் வரும் ஒரு ஏக்கரா. இந்த முட்டுக்கல்லேருந்து இந்த பொலி இருக்குது இல்லையா, இந்த பொலியில் 3 அடி தடம் நமக்கு. இந்த 3 அடி தடத்தில் நடத்தடம். எதுக்காகனா கிணத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு, போய் மோட்டரை எடுத்து வர்றதுக்கு, தண்ணி பாய்ச்சறதுக்காக அதில் நமக்கு 3 அடி தடம் கொடுக்குறாங்க. மெயின் ரோடு பஞ்சாயத்து ரோடே நம்ம நிலத்து மேலே ஒரு 100-120 அடி பஞ்சாயத்து ரோடு வரும். எவ்வளோ வேணாலும் தடம் விட்டுக்கலாம், ஓப்பன் விட்டுக்கலாம்.